Hi everyone, welcome back to Sandhiya Cafe. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் இங்கே ரொம்ப நல்லாயிருக்கோம். இப்போ வந்து மணி பன்னெண்டு இருபது ஆகுது. ஸோ மதியானத்துலேருந்து தான் நான் என்னோடய ப்ளாகை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நீங்கள் நம்ம சந்தியா கெஃபேல எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு பிறக்க போகுது. ஸோ அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நான் என்னென்ன மாதிரியான ப்ரிப்ரேஷன் பண்ணுறேன், ப்ளஸ் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து தமிழ் வருட பிறப்பை எப்படி நாங்கள் வரவேற்கிறோம் அப்படிங்கிற வீடியோவும், வந்து லிங்கேஷோடைய பர்த்டே வருது. அதாவது தமிழ் வருட பிறப்புக்கு தான் சார் பிறந்தாரு. ஸோ ஈவினிங் வந்து அந்த ஒரு பார்ட்டியுமே இருக்குது, பர்த்டே பார்ட்டி இருக்குது. ஸோ அங்கேயும் நாங்கள் போக போகிறோம். இந்த ரெண்டு நாளும் சேர்த்து தான் நீங்கள் கம்பைனாக ஒரு பிளாகாக பார்க்க போகிறீங்க. ஸோ வித்தவுட் டிலே வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா வீடே அமைதியாக இருக்கே அப்படின்னு பார்ப்பீங்க. ஏன் சொல்லுங்கள்? வீட்டில் வந்து ரவுடி இல்லை.
What nonsense you are talking about me?
Rowdy வந்து ஸ்கூல் போயிருக்காரு. இன்னும் ஒரு இன்னொரு பத்து நிமிஷத்தில் அவரை வந்து கூட்டிகிட்டு வரணும். அவரை கூட்டிகிட்டு வந்து அவருக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டு வேலைகளை ஆரம்பிக்க போகிறேன். அம்மா வேற ஷால் போட்டு வந்தது அவருக்கு அடையாளம் தெரியல. வாங்கிக்கோங்க. என்னது இது? இந்த என்னதுமா இது?
Chocolate.
Wow, நீங்க பண்ணீங்களா இது?
Banana.
ஏ அழகா இருக்கேடி பட்டு, சூப்பரா இருக்கே. Good job. பாய் சொன்னீங்களா?
Bye.
பாய். ஆமா, அதனால தான் ஹாப்பியா வந்திருக்காரு அவர். ஆமா,
Mamu, mamu.
நான் வீட்டுக்கு போயிட்டு மம்மு.
Itu siapa ya?
சரி சரி, ஓகே. நீங்க சக்கி பண்ணீங்களா?
Ah.
ஆ,
Ah.
டவல் எடுத்து சக்கி பண்ணீங்களா?
Ah.
ஓகேவா? சரி, ஓகே, வெயிட் பண்ணுங்க, போகலாம்.
ஃபஸ்ட்டு பெட்ஷீட் கவர் சேஞ்ச் பண்ணுறதுலேருந்து என்னோடய க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பெட்ஷீட் கவர்லாம் எடுத்துகிட்டு சைடில் இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஸோ வந்து புதுசாக வந்து பெட் கவர் போட்டேன். போட்டு முடிச்சுட்டு கிச்சனில் இருக்கிற அந்த பூஜை மாடத்தில் இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த ஷெல்ஃபெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாமி ஃபோட்டோக்கெலாம் குங்குமஞ்சள் வைக்கணும் தானே, ஏன்னா பண்டிகை டைமில் வைப்போம்ல. ஸோ வந்து அதுக்காக என்ன பண்ணேன்னா, பழைய அந்த சாமி ஃபோட்டோ இருக்கிற குங்குமஞ்சள்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து அம்மா வந்தாங்க. ஸோ நல்லா வெயிலில் வந்தாங்களா, அதனால என்ன பண்ணேன்னா வந்து நன்னாரி சர்பத் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஆல்ரெடி இருந்தது என்கிட்ட நன்னாரி சர்பத்து. ஸோ அதை தான் போட்டு அம்மாவுக்கு கொடுத்தேன்.
அம்மா எனக்காக கொஞ்சம் பூஜை பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் அவங்க அதை குடிச்சிட்டு எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ திரும்பவும் என்னோடய வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வருஷம் தமிழ் வருஷ பிறப்புக்காக வந்து நான் அந்த புது கண்ணாடி வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது, அது ரொம்ப சின்னதாக இருந்தது. சரி ஓகே இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். சாமி படங்களுக்கு குங்குமஞ்சள் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு வாசக்காலுக்கு குங்குமஞ்சள் வைக்கணும். அதுக்கு வந்து நான் சிகப்பு கலர் குங்குமம் தான் யூஸ் பண்ணுவேன். அதாவது குங்குமமில் வந்து ரெண்டு கலர் இருக்குது தானே, இது பாருங்கள். இது வந்து மெரூன் கலரு. இது வந்து சாமி படங்களுக்கும் ப்ளஸ் பூஜை பாத்திரங்களுக்கு வைப்பேன். இது வந்து நல்ல பிரைட்டான சிகப்பு கலரு. இது வந்து வாசக்காலுக்கு வைக்கணும். இந்த அரேஞ்ச் ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போது பத்தே முக்கால் ஆகுது. நாங்கள் இப்போ தூங்க போகிறோம். ஸோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், தமிழ் வருட பிறப்பை நாங்கள் எப்படி வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல்லாக ஒரு கிளான்ஸாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன அப்படின்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வருடம் முழுக்க எல்லாமே வந்து எல்லா செல்வங்களும் நமக்கு அரிசி, பருப்பு, சாதம், பழம் எல்லாமே வந்து நமக்கு நிறைஞ்சு இருக்கணும். அது எதுவுமே தட்டுப்பாடு இல்லாமல் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம சாமிக்கு எல்லாமே வச்சு நம்ம படைக்கணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் முதல்ல ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன். அந்த கண்ணாடிக்கு வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாம் அப்படி இட்டு வச்சுருக்கேன்.
அடுத்து வந்து நம்மக்கிட்ட எந்த நகை இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய நகைனாலும் சரி, இல்லை சின்ன பொடி நகைனாலும் சரி, ஒன்றாவது நீங்கள் வந்து அந்த கண்ணாடி மேலே, அதாவது ஒத்த கம்மலே இருந்தாலும் ஓகே தான், அந்த கண்ணாடி மேலே நீங்கள் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நான் இந்த ஆரம் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஏழு வகையான பழங்கள் வச்சுருக்கேன். திராட்சை, வாழைப்பழம், மாம்பழம், மாதுளை, ஆரஞ்சு, ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து பலாப்பழம், ஒரே ஒரு எலும்பிச்சை பழம். எல்லாமே வந்து ஒத்த படம் வர மாதிரி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அஞ்சு, ஏழு, ஒன்பது அந்த மாதிரி. இதில் முக்கியமாக இருக்க வேண்டிய பழங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கனிகள் இருக்கணும். முக்கனினா என்ன? மா, பலா, வாழை. ஸோ நான் மாம்பழம் வச்சுருக்கேன், வாழைப்பழம் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் பலாப்பழம் வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் முக்கனிகள் இரு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து ஐந்து வகையான உணவுப் பொருட்கள். அதில் நடுவில் இருக்கிறது வந்து தானியங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிறது அரிசி, இந்த பக்கம் பருப்பு, இந்த சைடு உப்பு, இங்கே வந்து வெல்லம் வச்சுருக்கேன். எல்லாமே நான் வந்து குவிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். அதாவது மொத்தமாக வடித்து வைக்காமல் மேலே அப்படியே குவிஞ்சு இருக்கிற மாதிரி நான் வந்து வச்சுருக்கேங்க. அடுத்து வந்து மங்களகரமாக இருக்கிறதுக்காக வெற்றிலை, அதுக்கப்புறம் கொட்டைப்பாக்கு, மஞ்சள் கயிறு, விரல் மஞ்சள், பூ, வளையல், இதெல்லாம் மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரூபாய் நோட்டுக்களை விரித்து நடுவில் என்கிட்ட இருக்கிற காயினெல்லாம் போட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் பூ போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் வந்து தீர்த்தம், அதுலேயும் கொஞ்சம் பூ போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு காலையில் எழுந்ததும் விளக்கு ஏற்றுறதுக்காக இந்த ரெண்டு குத்து விளக்கை வச்சுருக்கேன். இது என்ன அப்படின்னா நாளைக்கு காலையில் நாங்கள் கண் விழித்ததும் முதல்ல நேராக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு நேராக வந்து கண்ணாடி வழியாக தான் இதில் இருக்கிற பொருட்களை நாங்கள் பார்ப்போம். அதாவது கண்ணாடி வழியாக தங்க நகைகள், பழங்கள், அதுக்கப்புறம் பணம், அப்புறம் வந்து தானிய வகைகள், இது எல்லாத்தையுமே மங்கள பொருட்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கண்ணாடி வழியாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் எங்களோட முகத்தை கண்ணாடி வழியாக பார்ப்போங்க. பார்த்துட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் குளிக்க போகிறது, மற்ற வேலைகளெல்லாம். ஃபஸ்ட்டு தூங்கி முழிச்சதும் நாங்கள் நேராக இங்கே தான் வந்து இந்த கண்ணாடியோட முகத்தில் தான் நாங்கள் கண் விழிப்போம். ஸோ இப்படி தான் எங்களுடைய தமிழ் வருட பிறப்பை நாங்கள் வந்து வரவேற்போம் ஃப்ரெண்ட்ஸ். நகுலன் பாருங்கள், இன்னும் தூங்கலை, எனக்காக வெயிட் பண்ணுறாரு அவர். எனக்காகனா எனக்காக கிடையாது, ஸ்டோரி. தினமும் நைட்டு நான் ஒரு ஸ்டோரி சொல்வேன், அந்த ஸ்டோரி கேட்கறதுக்காக முழிச்சுக்கிட்டு இருக்கிறார். சரி, ஓகே, எல்லாருக்கும் குட் நைட் சொல்லுங்க.
Good night.
Happy new year.
Happy New Year.
Okay friends, நாங்கள் போயிட்டு தூங்குறோம். திரும்ப உங்களை நாளைக்கு மார்னிங் நான் மீட் பண்ணுறேன். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தமிழ் வருட பிறப்பு.
Hi friends, good morning. இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு. நான் வந்து குளித்து ஃப்ரெஷ் ஆகிட்டேன். மணி வந்துட்டு இப்போ ஒரு ஆறே முக்கால் இருக்குங்க. இன்றைக்கி வந்து நல்ல நேரம் வந்து கொஞ்சம் வந்து டைம் எடுக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன். இந்த ட்ரெஸ் தான் போட்டிருக்கேன் நான் தமிழ் புத்தாண்டுக்கு. புது ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். பட் ஆனால் அது ஈவினிங் வந்து பர்த்டே பார்ட்டிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். சரி ஓகே, ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சாமி தானே கும்பிட போகிறோம், அதனால இந்த சல்வார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சல்வார் போட்டிருக்கேன். இன்னைக்கு என்ன சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து கேசரி ப்ளஸ் வந்து வடை, இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் வச்சுட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி பூஜை பண்ணிடுவேன். நீங்கள் இந்த ஹாலில் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிற அந்த லக்ஷ்மி மேஜையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் சில பேருக்கு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கும், அடுத்த வருஷம் எப்படி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே ஒரு நாள் முன்னாடியே பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் ஆனால் இந்த மாவிலை தோரணம் மட்டும் வந்து காலையில் தான் நான் கட்டினேன். ஏன்னா அம்மா அப்படி தான் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஏன்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு நீ போய்ட்டு அந்த மாவிலை தோரணம் எல்லாம் வந்து கட்டுன்னு சொல்லி. அதை முடிச்சதுக்கப்புறமா வந்து பாலை காய்ச்சலான்னு சொல்லி பாலுக்கான விஷயங்களை செஞ்சு முடிச்சுட்டு நேராக என்ன பண்ணேன்னா, இன்றைக்கி மெதுவடை பண்ணுறதுக்காக ஆனியனை வந்து நம்ம பிரீத்தி ஜோடியாக்கில் போட்டு சாப் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு கேசரி பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரிக்கான வேலையை முடிச்சுட்டு தான் நான் போய்ட்டு வடை சுட்டேன். நான் வந்து இதில் பைனாப்பிள் ஃப்ரூட்டு போடல. பட் ஆனால் அதுக்கு பதில் வந்து பைனாப்பிள் எசன்ஸு சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் டேஸ்ட்டு கொடுக்கும். எங்கள் வீட்டில் எவர் க்ரீன் ஆல் டைம் ஃபேவரெட்னா அது நான் பண்ணுற பைனாப்பிள் கேசரி தான். எவ்வளோ பிடிக்கும்னா அவ்வளோ பிடிக்கும். கொடுக்க கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். உண்மையிலேயே அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் பைனாப்பிள் கேசரி. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக மெதுவடையும் செஞ்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கரெக்டாக நல்ல நேரம் ஆரம்பிக்க அஞ்சு நிமிஷம் இருக்குது. அதனால் கடகடன்னு என்ன பண்ணேன்னா, சாமிக்கு கடைசியாக விளக்கில் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டு நான் வந்து பூஜைகளை ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லா செல்வத்தையும் அள்ளி குடுமா, அறிவு குடுமா, படிப்பு குடுமா, நோய் இல்லாம செல்வத்தை குடுமா. மா மா
ஐயோ அழகு, மழலை அழகு, என் மழலை அழகு.
ம், ம், ம். சூப்பரா இருக்கு. எங்க போனாலும் இங்கதான் வருது.
அம்மா, அந்த கண்ணாடியில் உன் முகம் பாருமா, கீழே குனிஞ்சாது பாரு.
கண்ணாடியில எல்லா பொருளும் பார்க்கணுமா? இல்ல, கண்ணாடியில எல்லா பொருளும் தெரியணும். நாங்க புது ட்ரெஸ் மாதிரியே இருக்கு.
ம் அம்மா
நானுமா
ஆமா.
வாடி செல்லம். என்ன டான்ஸா? வா வா, நம்ம மூணு வீட்டுக்கு போலாம். ஓடியா ஓடியா ஓடியா.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுமே நாங்கள் வந்து நேராக கிளம்பி அக்கா வீட்டுக்கு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அங்கே தான் இன்றைக்கி வந்து எங்களுக்கு லஞ்சு. அக்கா ரொம்ப அழகாக கோலம் போடுவாங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
தண்ணி குடு, சித்தப்பா கிட்ட தண்ணி குடு. ஹாய் விளக்கு குளிர வச்சுட்டு வரேன், இங்க பாரு.
ஹாய். ஃப்ரெண்ட்ஸுக்கு விஷ் பண்ணு.
Happy birthday.
டேய், இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புவன் புவன் அம்மாக்கு ஒரு ஹெல்ப் பண்ண போற. ஆமா.
இல்ல இல்ல இல்ல. மீன் குழம்பு வச்சிருந்தீங்க நேத்து.
ஓகே.
பொறுமையா இரு.
முந்திரி.
அவன் ஏதாவது பண்றது அந்த தொற தொறடா, அவன் என்ன பண்ணுது?
ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த சாம்பார் அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு கறி அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு. ஸோ அக்கா வந்துட்டு அன்றைக்கி வந்து லஞ்ச் அதை தான் பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ திருப்தியாக இருந்தது. ஏன்னா எங்கள் அக்கா சாம்பார் வந்து செம்மையாக வைப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே எங்கள் அக்கா வைக்கிற சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி வந்து நான் ரொம்ப நாள் ஆச்சு அந்த இந்த மாதிரி மெனு நான் டேஸ்ட் பண்ணி.
இதுவே போதும்.
லிங்கேஷோட பர்த்டே பார்ட்டிக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம், போயிட்டுருக்கேன். இதுதான் தமிழ் வருட பிறப்புக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸுங்க. காலையில் போடல, சரி ஈவினிங் ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த கலர் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. எல்லோரும் கீழே வெயிட் பண்ணுறாங்க, நான் போகிறேன். உங்களுக்கு அங்கே இருந்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஸோ நீங்கள் ஓரளவு கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, லிங்கேஷோடைய பர்த்டே பார்ட்டியோடைய ட்ரெஸ் கோடு வந்து க்ரீனு. ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு க்ரீன் தீமில் தான் ட்ரெஸ் பண்ணி போயிருந்தோம். இவர் தான் வந்து திலகர், லிங்கேஷோடைய அண்ணா. லிங்கேஷோடைய பர்த்டே பார்ட்டியை வந்து என் ஃப்ரெண்டு வந்து வேளச்சேரி பிரான்ச்சில் இருக்கிற ஸ்மோக்கி ஹப் அப்படிங்கிற பார்பிக்யூ ரெஸ்டாரண்ட்டில் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ நல்லா பெருசாக இருந்தது, நிறைய ஸ்பேஸ் இருந்தது. எஸ்பெஷலி வந்து குழந்தைங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ குழந்தைங்களோட பர்த்டே பார்ட்டி வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ளே ஏரியா இருக்கிற மாதிரியான ஒரு பிளேஸ் வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ அந்த அந்த விதத்தில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து நல்ல ஒரு இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க பசங்க. நானும் எங்கள் அக்காவும் கொஞ்சம் சோகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து யூஸ்வலாகவே நானும் அக்காவும் எங்கே வெளியே கிளம்புனாலும் நிறைய ஃபோட்டோ எடுப்போம். ஆனால் அன்றைக்கி அக்கா ரொம்ப லேட்டாக வந்திருந்தாங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்க முடியல. ப்ளஸ் எங்களால் பக்கத்துலேயும் உட்காந்து சாப்பிட முடியல. அதனால கொஞ்சம் சோகம்.
இது வந்துட்டு டே த்ரீயோடைய ஏர்லி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் தூங்குறாங்க பசங்கள்லாம். மணி வந்துட்டு நாலு அஞ்சு ஆகுது. நானும் அக்காவும் த்ரீ தேர்ட்டிக்கே முழிச்சிட்டோம். என்னென்னா இது வந்து லாஸ்ட் மினிட்ல இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்தது. அதனால் நாங்கள் எல்லோரும் ஏர்லியாக கிளம்பி நாங்கள் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ வந்து கொஞ்சம் டென்ஷனு, கொஞ்சம் வந்து இவ்வளோ காலையில் போகிறோம் அப்படிங்கிறது. ஸோ என்ன அப்படிங்கிறது நானே உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்னப்பா வேமா சொல்லு, பதறது எனக்கு ஏன்?
நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, உன் உசுறு என் கையில தான், என் கையில தான்.
ஓ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு பில்டப்பை போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செட் பண்ணேன். பயங்கர எக்ஸைட்டட் நாங்கள். கேஜிஎஃப் எங்களுக்கு டிக்கெட்டே கிடைக்கல. அவ்வளோ ஏர்லி மார்னிங் தான் எங்களுக்கு கிடச்சிது. எங்கள் ஷோ டைம் வந்து ஃபைவ் டுவெண்ட்டியோ ஃபைவ் தேர்ட்டியோ தான். அதனால தான் சும்மா இப்படி ஒரு ஹைப்பை கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணேன். ஸோ சாரி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோட எண்டில் வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். திரும்ப உங்களை நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்தியா கெஃபேல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் take care, God bless you all.